கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் அழகா சொல்லிட்டாங்க, அதை தயாரிக்கிறவன், உற்பத்தி பண்றவன், விற்பறவன், கொண்டு போய் விநியோகம் பண்றவன், விளம்பரம் பண்றவன், ஏ டு இசட் எல்லாமே அதில் அடங்குவாங்க. எல்லாரும் அல்லாஹ்வுடைய தர்பாரில் குற்றவாளி என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் ஒரு படி மேலே சொல்றதா இருந்தா, இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒரு காலகட்டத்திலே அந்த மதுவை ஒரு இன்னைக்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த பொறுப்பில் இருக்கிறாங்களோ எல்லாரும் அந்தந்த மீட்டிங்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போங்களேன். ஒரு சட்ட ஒரு சட்டசபைக்கோ அல்ல ஏதாவது ஒரு மீட்டிங்கோ ஒரே ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போய் உட்காருங்க அதிகாரத்தில். உங்களால் நிதானமாக ஏதாவது பேச முடியுமா? இல்லை ஏதாவது நிதானமாக கையெழுத்து போட முடியுமா? இல்லை ஏதாவது நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்ல முடியுமா? மேல்தட்டில் இருக்கக்கூடிய உங்களால் அதை எடுத்துக்கொள்ள மனம் அனுமதிப்பதில்லை. ஏன்? கடமை தவறிவிட்டால் வேலை பறிபோய்விடும், பதவி பறிபோய்விடும். நீங்கள் உங்கள் உடல் அக்கறை காணக்கூடிய நீங்கள் ஏன் பாமர மக்களுடைய வாழ்க்கையில் அக்கறை காணுவது கிடையாது? அவன் மனிதன் இல்லையா? அவன் குளத்து வேலை செய்தாலும் அல்லது எந்த தொழில் செய்தாலும் அவன் சாதாரண கூலி தொழிலாலும் அவனும் மனிதன் தானே. நீ குடித்து விட்டு எப்படி எந்த வேலையும் செய்ய முடியாதோ அதுபோலதான் சாதாரண பாமர மனிதனாலும் எந்த வேலையும் செய்ய முடியாது. மது உள்ள போனால் எல்லாம் மங்கி போயிடும், மது உள்ள போனால் மதி மங்கி போய்விடும். ஒரு பாமர மனிதரால் குடிக்க முடியாத ஒரு சூழலை அவனுக்கு உருவாக்கி வைத்துவிட்டு அந்த மதுவை நீ வேலைக்கு போகும்போது காலையில குடிச்சிட்டு போ என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் காணொலியும் இந்த உம்மத்திலே நாம் பார்க்கத்தான் செய்கிறோம்.